Kanne Kalaimaane திரைப்படம் Udhayanidhi Stalin ஹீரோவாக நடித்து அவரே ப்ரொடியூஸ் பண்ணியிருக்காரு. Tamannaah முக்கியமான கதாபாத்திரத்தில் நடிச்சிருக்காங்க. எல்லாத்துக்கும் மேலே சீனு ராமசாமியோட இயக்கம் எல்லாருமே கவர்ந்திருக்கு அப்படின்னு தான் சொல்லணும். பெரிய லெவலில் கமர்ஷியல் ஆர்ப்பாட்டங்கள் இல்லாமல் எளிமையாக வந்த திரைப்படம். இந்த படம் வெற்றி அப்படின்னு அனௌன்ஸ் பண்ணிட்டாங்க. எல்லா இடத்துலையும் பார்த்தீங்கன்னா இந்த படத்துக்கு பெரிய பாராட்டு கிடைச்சிட்டு இருக்கு. இதுக்கு நடுவில் இந்த படத்தில் நடித்தது பற்றியும் தன்னுடைய சினிமா கெரியர் பற்றியும் Tamannaah பார்த்தீங்கன்னா பேட்டியில் சொல்லியிருக்காங்க. என்ன சொல்லியிருக்காங்கன்னா, ஒவ்வொருத்தரையும் பார்த்தீங்கன்னா என்னுடைய படங்கள் சில சமயம் ஓடாமல் இருக்கும்போது என்னை பற்றி நிறையா வதந்திகள் வரும். தமனோட சினிமா வாழ்க்கை முடிஞ்சு அவ்வளோதான் அப்படின்னு சொல்லுவாங்க. இதெல்லாம் படிக்கும்போது எனக்கு ஒரு பக்கம் சிரிப்பு வந்தாலும் இந்த மாதிரியான விமர்சனங்கள் தான் என்னை இன்னும் அதிகமாக உழைக்க வைக்குது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. சில வருஷங்களுக்கு முன்னாடி என்னை பற்றி இதே மாதிரி விமர்சனங்கள் எழுந்தது. சினிமா விட்டு Tamannaah வெளியே போக போகிறாங்க, அவங்க வாழ்க்கை முடிஞ்சு, சினிமா வாழ்க்கை முடிஞ்சுன்னு சொன்னாங்க. அந்த சமயத்தில் தான் எனக்கு பாகுபலி அப்படிங்கிற ஒரு அற்புதமான படம் கிடச்சிது. மறுபடியும் இதே மாதிரி என்னை பற்றி கெட்ட வார்த்தைகள் பரவும்போது பார்த்தீங்கன்னா இப்போ அற்புதமான கதாபாத்திரம் கிடச்சிருக்கு, ரொம்ப சந்தோஷமாக இருக்குன்னு சொல்லியிருக்காங்க. இந்த மாதிரி விமர்சனங்களை படிக்கும்போது தான் எனக்கு எப்படி ஃபீல் ஆனால் நான் ஒரு புதுமுகம் அப்படின்னு ஃபீல் ஆகும். அதனால் கடுமையாக உழைக்க ஆரம்பிப்பேன், வெற்றி கிடைக்கும்னு சொல்லியிருக்காங்க. எனக்குள்ள ஒரு நடிகை பார்த்தீங்கன்னா எப்பவுமே இருக்காங்க. எனக்கா இந்த நடிப்பு தொழில் எப்போ போதும்னு தோணுதோ அப்போ தான் இந்த சினிமா கரியர் முடியும், அது வரைக்கும் நான் நடிச்சுக்கிட்டே இருப்பேன் அப்படின்னு சொல்லியிருக்காங்க.
ஹாய் வியூவர்ஸ், உங்களுடைய போரிங் டைமை என்டர்டைன்மெண்ட்டாக மாற்றுறதுக்கு மறக்காம Tamil Gossip சேனலை Subscribe பண்ணுங்க.